ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் பிளம்பர். இப்போ இந்த சைட்டுக்கு எது வந்திருக்கோன்னா, இப்போது ஃபுல்லாக ஒரு ஷாப்பு, அதாவது கை காட்டி சாவடி மேலே ஏரிக்கிற பைபாஸில் வந்து இது இருக்குது. ஆல்ரெடி நான் இந்த சைட்டோட வீடியோ நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக நாங்கள் என்னென்ன பண்ணுறதை பற்றி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க்க இந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அது வந்து கீழே வந்து ஷாப் கடை, அதாவது மொத்தம் ஏழு கடை வருது. ஏழு கடையும் ஃபுல்லாக ஒரே இதில் நம்ம வந்து தனித்தனியான ஒரு மீட்ருக்கு லைன் இழுத்து நம்ம வந்து சர்க்யூட் இழுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆல்ரெடி இது வந்து பைப்பிங் பைப்பிங் பண்ணது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ வந்து ஒயரிங் பண்ணி பாயிண்ட் ஒயரிங் பண்ணி இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து சர்க்யூட்டுக்காக ச வந்து ஒயரிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இது ஒயரிங் பண்ணி இது ஃபுல்லாக நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இது எப்படி நம்ம வந்து என்னென்ன பிளான் பண்ணுறோம். இது வந்து பிளான் வந்து இன்னும் இது பண்ணலை. இது வந்து ஆக்சுவலி இது வந்து ஒரு கவரிங் ஷாப் வரதுனால அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டிங் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஒன்று ஃபைனல் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இது என்னென்ன பண்ணுறோம், போர்டு ஏற்றுறது எப்படி என்ன ரெண்டு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, என்னோடய வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் பிளம்பர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.